இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
Hi, welcome to Navi's Diary. இது 31 டிசம்பர். இன்றைக்கி மார்னிங் போட்ட சிம்பிளான தாமரை கோலம் தான் இது. கோலம் போட்டு முடித்து கொஞ்ச நேரத்துலேயே பயங்கர சவுண்டு புகையாக இருந்தது. என்னன்னு வெளியில் வந்து பார்த்தா கார்ப்பரேஷன்லேருந்து வந்து கொசு மருந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. சின்ன வயசில் வண்டியில் வந்து அடிப்பாங்க. இப்போ என்னன்னு தெரியல, மிஷினை வந்து கையிலேயே எடுத்துகிட்டு வராங்க. ஒருத்தர் அடிச்சுட்டே போகிறாங்க எல்லார் வீட்லேயும். இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்புறதா இருக்குது. ஈவினிங் 4 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சப்பாத்தி சாப்பிட்லாமா அடை சாப்பிட்லாமான்னு கேட்டதுக்கு அடை ப்ரிஃபர் பண்ணினாங்க வீட்டில் எல்லோரும். அதனால அடையை அம்மா செஞ்சுட்டாங்க. எங்கள் அம்மாவோட அடை சூப்பராக இருக்கும். எனக்கு எங்கள் அம்மா செய்கிறதுல ரொம்ப பிடிச்சது அடை. இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டோம். நானும் ரவி மட்டும் சித்தி வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டுருக்கோம். நவி விளையாண்டுட்ருக்கா. நவி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சதுனால அவள் விளையாண்டுட்ருக்கா. அவளை கூட்டிகிட்டு போவேன்னா நம்ம மட்டும் போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் 2 பேரும் கிளம்பிட்டோம். நாங்கள் அப்பாவோட டூ வீலரில் தான் சித்தி வீட்டுக்கு போயிருந்தோம். போகும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்வீட்டும் காரம் மட்டும் வாங்கிட்டு அவங்கள பார்க்கறதுக்காக போனோம். இதுதான் அவங்க வீடு. நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதுலேருந்தே சித்தி இந்த வீட்டில் தான் இருக்காங்க. எனக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு ரவி வந்தது கூட இந்த வீட்டில் தான். அந்த மெமரிஸ்லாம் வந்துச்சு அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது. நாங்கள் உள்ளே போகும்போது சித்தப்பா இல்லை, சித்தி மட்டும்தான் இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அவங்களுமே கோவிலுக்கு போகிற பிளான் இருந்தது. வாசல்லையே ஒரு பூனை படுத்திருந்தது. அதுக்கு பக்கத்தில் அதுக்கு தேவையான பாலை ஊற்றி வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே கொஞ்சம் செடிகள்லாம் கூட இருந்தது. இது அவங்க வளர்க்கலை, இருந்தாலும் அந்த செவுத்து மேலே வர்ற பூனைக்கு கொஞ்சம் பால் அவங்க ஊற்றி வச்சுருக்காங்க. நாங்கள் அவங்கள பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டோம். அவங்களுமே வெளியில் போகிற பிளான் இருந்தது. அதனால் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்களுமே வீட்டுக்கு வந்து தான் பேக் பண்ணணும். நவி இதே மாதிரி தண்ணியை ஊற்றி விளையாண்டுட்டு இருந்தா. செடி எல்லாத்துக்கும் வாட்டர் பாட்டிலில் தண்ணியை ஊற்றி அடித்து செடிக்கும் தண்ணியை ஊற்றிட்டு இருந்தா நாங்கள் வர வரைக்கும். இந்த மாதிரி மாடி படி மேலே கொஞ்சம் செடிகள் இருக்குது. அங்கேயுமே தண்ணியை அடிச்சுட்டு நவி விளையாண்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டா. இதுக்கப்புறம் தான் அவள் குளித்து கிளம்பணும். வீட்டிலேருந்து ஒரு 3:45 4 மணியை போல் நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா எங்களுக்கு 4:30 மணிக்கு இங்கேருந்து சேலத்துக்கு ட்ரெயின் கிடச்சிது. ஆக்சுவலி நாங்கள் புக் பண்ணியிருந்த ட்ரெயின் வந்து சேலத்துலேருந்து சென்னைக்கு. ஸோ சேலம் ரீச் ஆகிறதுக்கு இங்கேருந்து 3 ஹவர்ஸு. அதனால் சேலத்துக்கு ஒரு ட்ரெயின் புக் பண்ணினோம். ஸ்டேஷன் ரீச் பண்ணியாச்சு. எங்கள் எல்லாரையும் வழி அனுப்புறதுக்காக, ட்ரெயின் ஏற்றி விடுறதுக்காக அம்மா அப்பா எல்லோரும் வந்திருந்தாங்க.
ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் நாங்கள் கிளம்பியாச்சு. சேலம் போகிறதுக்கு இங்கேருந்து 1.5 ஹவர்ஸ் ஆகும். 4:30க்கு நாங்கள் ட்ரெயின் ஏறினோம். அரௌண்டு 6:15 6:30க்கெலாம் நாங்கள் வந்து சேலம் ரீச் ஆயாச்சு. 6:30க்கு சேலம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே இறங்கி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்டோம். ஒரு 2 ஹவர்ஸ் இங்கே வெயிட் பண்ணினோம். அதுக்கப்புறம் சேலத்துலேருந்து ட்ரெயின். நாங்கள் பஸ்ஸில் வந்தோன்னா 3 ஹவர்ஸ் ட்ராவல்ஸ் சேலம் ரீச் பண்ணுறதுக்கு. அதனால தான் ட்ரெயினில் புக் பண்ணி வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு இங்கே வெயிட் பண்ணிகிட்ருந்தோம்.
ஈவினிங் கிளம்பும்போதே அம்மா வந்து எனக்கும் ரவிக்கும் சப்பாத்தி பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. நவி வந்து அவளுக்கு சப்பாத்தி வேண்டாம், அவள் சூடாக ஏதாவது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அவளுக்கு மட்டும் பார்சல் எடுத்துகிட்டு வரல. அவள் வந்து தோசை வாங்கிக்கிட்டா அவளுக்கு வேணுன்றபடி. நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுட்டோம். நவியுமே சாப்பிட்டுட்டா. இப்போவே ஒரு 8 o'clock இருக்கும் டைமிங். அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாஷ்ரூம் போயிட்டு நாங்கள் கரெக்டாக கம்பார்ட்மெண்ட் பார்த்து ஏறுறதுக்கு சரியாக இருந்தது. நாங்கள் போகும்போது ரொம்ப கடைசி கம்பார்ட்மெண்ட்டுன்றதுனால ரொம்ப லோன்லியாக இருந்தது. லைட்டு கூட ஆன் பண்ணல. ஏர்லியராக போனதுனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி லைட்டெல்லாம் ஆன் பண்ணதுக்கப்புறம் ட்ரெயினில் ஏறி உட்காந்தாச்சு. எங்களுக்கு 3மே சைடு அப்பராக கிடச்சிருந்தது. சரி யாராவது வர்றவங்க கிட்ட மாற்றி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணோம். எதிர்பார்த்த மாதிரி வந்த ஒருத்தர்கிட்ட மாற்றி வாங்கிக்கிட்டோம். 9:30க்கு கரெக்டாக ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நவியை மேலே கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி விட்டாச்சு. அவள் படுத்து நல்லா தூங்கிட்டா. நானுமே நல்லா தூங்கிட்டேன். இங்கே சென்னை ரீச் பண்ணும்போது மணி ஒரு 3:05. ஜான்வரி 1 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏர்லி மார்னிங் ஒரு 3 மணியை போல் சென்னை ரீச் பண்ணியாச்சு. நாங்கள் அங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தாம்பரத்துலேருந்து பஸ் ஏறியாச்சு. நாங்கள் பாதி தூரம் பஸ்ஸில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் பஸ் இல்லை, இன்டீரியர்ன்றதுனால கொஞ்சம் ஆட்டோ ஏதாவது வந்ததுன்னா புக் பண்ணி போயிடலான்ட்டு வெயிட் பண்ணோம். ஆட்டோ வந்துச்சு, அதில் ஏறி வந்தாச்சு வீட்டுக்கு. நாங்கள் வீடு ரீச் பண்ணும்போது ஒரு 4 o'clock இருக்கும். ஒரு வழியாக வீடு ரீச் பண்ணியாச்சு. போட்டு வச்சுருந்த கோலம் அப்படியே இருந்தது கலையாமல்.
நேற்று ஈவினிங் 4 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பினது. இன்றைக்கி மார்னிங் 4 மணிக்கு சென்னையை ரீச் பண்ணியாச்சு. இந்த விலாக் இதோட முடியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.